தோழர்களே, அரசு ஊழியர் சங்கத்தில் காலமுறை ஊதியம் பெறும் கடைசி தலைமுறை ஊழியர்களாகிய ஊழியர்களாக இருப்போம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஏன்னா அந்த அரசாங்கம் அதை நோக்கி தான் போகுது. உங்கள் அனைவருக்கும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவங்களுக்கும் வீரஞ்சேர்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் அப்படி முதல்ல தொடங்குறோம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, இந்த அரசு முதலில் ஆட்சிக்கு வந்து இப்போ முப்ப ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சியில பதவி கட்டில அமர்ந்தாங்க.
முன்னாடியே பிளான் பண்ணிட்டேன்.
அதற்கு முந்தைய மானிய கோரிக்கையின் போது ஒவ்வொருத்துக்கும் வருவாய்த்துறை மானிய கோரிக்கை, நீதித்துறை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதுக்கும் மானிய கோரிக்கை என்னோட வெளியிடுவாங்க.
அது இல்லை.
அதுல ஒரு டேட்டா எடுத்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஓய்வூதியர் மற்றும் அரசு ஊழியர்கள் அவங்களுக்கு சம்பந்தமா உள்ள மானிய கோரிக்கை நீதித்துறை அமைச்சர் வெளியிடும். அதுல நம்பர் வந்து ஐம்பது டிமாண்டு. அதுல முப்பத்தொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம காலமுறை ஊதியத்தில் உள்ள பழைய திட்டம் புதிய திட்டம் ரெண்டையும் உள்ள பணியாளர்களோட எண்ணிக்கை மொத்தம் ஒன்பது லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் தோழர்களே. ஆஹ் இப்ப கடைசியா உள்ள டிமாண்ட் நாற்பது முப்பத்தொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு டேட்ல டிமாண்ட் எடுத்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் கடந்த நான்கு ஆண்டுகளாக புதிய பணியாளர்கள் எழுபத்தாறாயிரத்தி சொச்ச பேர் புதுசா எடுத்திருக்கோம் அப்படிங்கிற டேட்டா. அப்ப இன்னைக்கு டேட்டா எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு ஒரு யூகம் இருக்கா? ஏற்கனவே முப்பத்தொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒன்பது லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் பேர் இருக்காங்க. இன்னைக்கு இது வரைக்கும் நாலு ஆண்டுல புதுசா எடுத்தவங்க ஒரு எழுபத்தாறாயிரம் பேரு. இன்னைக்கு டேட்டால எவ்வளவு பேர் இருப்பாங்க?
அனைத்து அலுவலகம்
முப்பத்தொன்னு மூணு இருபத்தஞ்சு பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் பத்து லட்சம்னு வரும்.
ஆ இருக்கு.
ஆனா கரெக்டா இப்போ உள்ள எண்ணிக்கை எத்தனைனா எட்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒண்ணு.
பாதி பேர்
அதாவது நான்கு ஆண்டுகள்ல ஓய்வு பெற்றோர் எண்ணிக்கை அப்போ ரெண்டு லட்சம் பேர்கிட்ட இருந்ததுனாலதான் குறைஞ்சிருக்கு. இப்ப இந்த இதே பணிக்காலத்துல நம்ம செயல்படுத்திய திட்டங்கள்னு பாத்தீங்கன்னா நான் சார்ந்த கூட்டுறவுத்துறையா இருக்கட்டும், பயிர்க்கடன் தள்ளுபடி திட்டம், மகளிர் சுய உதவிக்குழு கடன் திட்டம், அடுத்தது பொங்கல் பரிசு திட்டமா இருக்கட்டும், ரெண்டாயிரம் ரூபாய் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொரோனா நிவாரண நிதி ரெண்டாயிரம் ரூபாய் கார்டு கார்டு வைஸா கொடுத்ததா இருக்கட்டும். இது போக பிற துறையா இருந்தா இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், உங்களை தேடி உங்கள் ஊரில், கலைஞர் மகளிர் உரிமை தொகை, கலைஞர் கனவு இல்லம் திட்டம், எண்ணற்ற திட்டங்கள் தான். தமிழ் புதல்வன், புதுமை பெண்ணு, என்னென்ன திட்டம் இருக்கோ எல்லாத்துக்கும் ஒரு பேரை வச்சு திட்டங்களோட எண்ணிக்கையை கூட்டுறாங்க.
எங்க அஞ்சு மணி
ஆனா ஸ்டாஃபோட எண்ணிக்கை பணிநிலைத்துறை என்ன கூடி இருக்கும்.
எல்லாம்
ஆனா இருக்கிற போஸ்ட காலி பணியிடம் கூட தான் செய்யறாங்க தவிர போஸ்டிங் போடல. அந்த போஸ்டிங் எப்படிதான் போடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, கொரோனா டைம்ல இவங்க சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, நீங்க இல்லாட்டா நாங்க உயிர் வாழ்ந்திருக்க மாட்டோம், உங்களை வந்து இனிமேல் செவிலியர்னு கூப்பிடக்கூடாது, நீங்க தான் எங்களை காக்க பிறந்த தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி செவிலியர்களை சொன்னாங்க.
வாழ்த்துறை கரெக்டா
அந்த செவிலியர்களை தொகுப்பூதிய முறையெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு எட்டு நாள் போராடிட்டு இருக்காங்க ஜார்ஜ் கோட்டையில வச்சு. நீங்க துப்புரவு பணியாளர்கள், உங்க பேர் தூய்மை பணியாளர்கள்னு சொல்லி பேர் வச்சு இன்னும் எட்டு நாள் அவங்க தொகுப்பூதிய முறைய